ஃபுல் இது மெரூன் கலர் வாட்டர் ஆப்பிள் பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. போன வருஷம் ரொம்ப பெருசாக இருந்தது, இந்த வருஷம் சின்னதாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் சைஸு. எனக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. பாருங்கள், பூத்துக்கிட்டே இருக்குது, காய்ச்சிக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாக கொலை கொலையாக இருக்குது பாருங்கள், கொத்து கொத்தா கொத்து கொத்தா பாருங்கள். அது ஃபுல்லாமே காய் தான், அவ்வளோ காய் இருக்குது. போன வருஷம் பதிமூணே காய் தான் கிடச்சிது. இது செகண்ட் டைம். இந்த வருஷம் ஃபுல்லாக ப்ரூன் பண்ணி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்த காய் இவ்வளோ காய். ஆனால் சைஸு சின்னதாக இருக்குது அட்ருக்கு. ஏன்னா போன வருஷம் ரொம்ப பெரிய ஆப்பிளாக இருந்தது, வாட்டர் ஆப்பிளாக இருந்தது. கை ஃபுல்லாக இருந்தது ஒரு காயை. மரம் ஃபுல்லாமே காய் தான். பாருங்கள், அடுத்து பூ வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். வெளியே எல்லாமே பூ தான், ஃபுல்லாமே பூ தான், எல்லாமே பூ தான். கீழே வேர் வரைக்குமே பூ தான், காய் தான். வேர்லையும் கூட இருக்குது பாருங்கள். மரம் ரொம்ப சின்னது தான் பாருங்கள். மரமே இவ்வளோ சூடு தான் பாருங்கள், இவ்வளோ சூடு தான் மரம். ஆனால் ஃபுல்லாக இருக்குது காய். இந்த வருஷம் தான் சூப்பராக காய்ச்சிருக்கு. ஆனால் ப்ரூன் பண்ணி விட்டுருந்தோம் எல்லாமே. ஃபுல்லாக இலையில இலைக்குள்ள எல்லாமே காய் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் வாட்டர் ஆப்பிள் இருக்கா? இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.